இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மாம்பழ பாயாசம். இந்த மாம்பழம் பாயாசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மாம்பழம் பிடிக்குன்றவங்க கண்டிப்பாக இந்த பாயாசம் மிஸ் பண்ணாமல் செஞ்சு பார்த்துருங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. இந்த மாம்பழ பாயாசம் நம்ம யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலாக நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயம் இது செய்கிறதுக்கு டைமும் ரொம்ப சேவ் ஆகுங்க. நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இந்த மாம்பழ பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் போய் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to C P Samayal. மாம்பழ பாயாசம் செய்கிறதுக்காக இங்கே நான் வந்துட்டு ஒரு ஹாஃப் மாம்பழம் மட்டும் கட் பண்ணியிருக்கேங்க. என்னது கொஞ்சம் பெரிய மாம்பழமாக இருந்ததுனால நான் ஒரு ஹாஃப் மாம்பழம் எடுத்து அதை கட் பண்ணியிருக்கேன். மெயினாக நம்ம இந்த பாயாசத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா மாம்பழம் நல்லா இனிப்பாக இருக்கணுங்க. எந்த மாம்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனால் நல்லா இனிப்பாக இருக்கணும். லைட்டாக அந்த புளிப்புத்தன்மை இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு பாயாசம் செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைனாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பால் வேணால் சேர்த்துக்கோங்க, காய்ச்சி ஆற வச்ச பாலாக சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி மாம்பழம் நல்லா பழுத்து இருந்ததுன்னா நீங்கள் பால் கூடமே சேர்க்காம அதை அப்படியே நம்ம இந்த மாதிரி ரன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது இருக்கட்டும் அப்படியே. இப்போ பாயாசம் செய்கிறதுக்காக இங்கே நான் ஒரு கடாய் எடுத்துகிட்ருக்கேன். அதில் நான் இங்கே ஒரு டம்ளருக்கு நைலான் ஜவ்வரிசி சேர்க்குறேன். இது வந்து நூறு கிராம்ஸ் உள்ள டம்ளரு. நைலான் ஜவ்வரிசி தான் சேர்க்கணும்னு கிடையாது. உங்ககிட்ட மாவு ஜவ்வரிசி இருந்ததுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். ஆனால் அதை சேர்க்குறீங்க அப்படின்னா ஒன் ஹவர் அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வேக வைக்கணும். இப்போ நான் நைலான் ஜவ்வரிசி எடுத்துகிட்டு இருக்கிறதுனால இதை வந்து நான் வெறும் வாணலியில் வறுத்து எடுத்துக்கிறேன். ஜஸ்ட் ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் வறுத்தோம்னா இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்கள் எப்படி பொரியுதுன்னு. இந்த மாதிரி எல்லாமே நல்லா பொரிஞ்சு நல்லா அந்த ஒயிட் டீஷாக வரும் நம்மளுக்கு ஜவ்வரிசி. அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இங்கே நான் ஒரு டம்ளர் எடுத்தேன் இல்லையா, அதுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி வந்து மெயினாக அளவு கிடையாதுங்க, அது வேகிறதுக்கு தான் நம்ம தண்ணி சேர்க்குறோம். ஒன்றுலேருந்து ஒன்றரை டம்ளர் சேர்த்திங்க அப்படின்னா கரெக்டாக அது வெந்துருங்க. கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம விட்டோம்னா, அப்பப்போ கலந்து விட்டோம்னா இந்த ஜவ்வரிசி நல்லா வேகும், உடனே வேகும். ஆக்சுவலி நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்யணும் அப்படின்னா நம்ம ஊற வச்சுருக்க மாட்டோம். உடனே செய்யணுன்ற போது இந்த மாதிரி நைலான் ஜவ்வரிசி எடுத்து செஞ்சுக்கலாம். இதுவும் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்மளுக்கு ஜவ்வரிசி எல்லாமே வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் உங்களுக்கு அந்த வெந்த ஜவ்வரிசி பாருங்கள். நைலான் ஜவ்வரிசி ஆகட்டும் இல்லை மாவு ஜவ்வரிசி எதை சேர்க்குறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஜவ்வரிசி நல்லா வேகணுங்க. வெந்துச்சு அப்படின்னா தான் நம்ம மற்றதெல்லாம் சேர்க்கும் போது கரெக்டாக நம்மளுக்கு அமையும், டேஸ்ட்டு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா மாம்பழம் நல்லா இனிப்பாக இருக்கிறதுனால நான் இங்கே அரை டம்ளர் மட்டும் சுகர் சேர்த்துக்கிறேங்க. மாம்பழத்தோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சுகர் சேர்த்துக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம கரையிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கரைஞ்சதுக்கப்புறமா இங்கே நான் வந்து ஒரு டம்ளர் பால் எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் நான் சேர்க்குறேன். பாலும் வந்து ரேஷியோ கிடையாதுங்க, நம்மளுக்குள்ள கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சேர்க்க போகிறோம். நான் இங்கே ஒரு டம்ளர் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்குன்றதுனால நான் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இது கொதிக்கட்டும். அதோடு நான் இங்கே கொஞ்சமாக சர்க்கரையில் பொடிச்ச ஏலக்காய் தூளை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜவ்வரிசி பாலில் இந்த மாதிரி நல்லா நம்மளுக்கு கொதித்து வரணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சதுன்னா அது அந்த ஒரு பாயசத்தோட திக்னஸோட கன்சிஸ்டன்சி வரும் இல்லையா, அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக இப்போ நம்ம மாம்பழம் சேர்த்துக்கலாம். இந்த மாம்பழத்தை சேர்த்துட்டு நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. அதனால தான் நம்ம ஃபைனலாக இந்த மாம்பழத்தை சேர்க்குறோம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி ஒரு மிக்ஸு கொடுத்துடலாம். மிக்ஸ் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி நம்மளுக்கு பபுள்ஸ் வருங்க. இந்த மாதிரி பபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க இந்த மாம்பழ பாயசத்துக்கு. இப்போ கொஞ்சமாக நெய்யில் முந்திரியும் திராட்சையும் தாளித்து நம்ம சேர்த்துடலாம். அவ்வளோதான், கம கமன்னு மாம்பழ பாயாசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக பத்தே நிமிஷத்தில் நம்ம இந்த மாம்பழ பாயாசம் செஞ்சிடலாங்க. மாம்பழ பாயாசத்தோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம இப்போ ஒரு சர்விங் பவுலுக்கு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட மாம்பழ பாயாசம் உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. cp samayal சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.